MLA மருமகள் கொடுமை செய்த வழக்குல பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த அந்த பணிப்பெண் வாக்குமூலமா கொடுத்த வீடியோவை அந்த கதறலை பார்த்து ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் கொந்தளிச்சு கிடக்கு. இந்த சூழ்நிலையில குற்றச்சாட்டுக்காளான MLA மருமகள் ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை நீங்களே கேளுங்களேன்.
வணக்கம், என் பேர் மார்லினா. இந்த சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக this problem வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ராப்ளம் எதனால நடக்குதுன்றது எங்களுக்கு சத்தியமாக புரியல. நான் ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயந்தான், நிறைய கமெண்ட்ஸ், நிறைய கெட்ட பேர், பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழில் நீங்கள் திட்டுறீங்க. நடந்தது என்னன்றதை புரிஞ்சிக்காம தயவு செஞ்சு இன்னொருத்தவங்கள தப்பாக பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரனால அதை யூஸ் பண்ணி அடுத்தவங்க மிரட்டி கொடுமைக்கார உலகத்தில் நாங்கள் வாழலை. என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டயும் நீங்கள் விசாரிக்கலாம். இது ஒரு அபாண்டமாக, ரொம்ப கொச்சையா, ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு மூணு நாளாக என்னால் சாப்பிட முடியாமல், தூங்க முடியாமல், என் பொண்ணை என்னால் பார்க்க முடியாமல் இந்த லெவலுக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அந்த பொண்ணு என் வீட்டில் ஒரு பொண்ணாக தான் நான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும். அது அவளுக்கே நல்லா தெரியும். இந்த மெசேஜை என்னால் அவனால் டைரெக்டாக கன்வே பண்ண முடியல. உங்களால் முடிஞ்சா நான் சொல்கிற மெசேஜை அவகிட்ட கன்வே பண்ணிடுங்க. ரேகா, உனக்கு அக்காவை பற்றி நல்லாவே தெரியும். அக்கா உன்னைய எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்துனதுன்னு நினச்சதே இல்லை. உன் கைப்படியே எனக்கு லெட்டர்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் திறந்து பார்க்குறேன், உன் பேக்கை பேக் பண்ணணுன்றப்போ. இவ்வளோ லவ், இவ்வளோ அஃபெக்ஷன் என் மேலே இருக்கிற நீ எதுக்காக இதெல்லாம் செய்யறமா? உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு நீ பேசியிருக்கலாமே. எதுக்காக நீ இவ்வளோ தூரம் ஒரு ஃபேமிலியை டேமேஜ் பண்றமா? அது உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க. It's not ரைட்மா, உனக்கு புரியல. இப்போ என்னைய பத்தி அண்ணனை பத்தி நீ பேசுற, பாப்பாவை பத்தி பேசுற, சரி பரவாயில்ல நீ பேசிட்ட. எங்க மாமனார் என்னம்மா பண்ணாரு? எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாமா? நைட்டும் பகலும் தூங்காம எவ்வளோ பேரை பார்த்து கஷ்டப்பட்டு எங்க ஃபேமிலிக்குள்ளேயே இதனால ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும் இல்லம்மா? அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா? தயவு செஞ்சு நான் உன்கிட்ட சொல்றேன், எந்த புகார் நீ கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாலும் நீ எங்களை பத்தி கூட பேசு. ஆனா நீ பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களை இழுத்து அட்டென்ஷன் கொண்டு வரணும்னு நினைக்க கூடாதுமா. That's it's not right.
அந்த பொண்ணை தன்னுடைய பொண்ணா பார்த்ததா சொல்றாங்க. பதினேழு வயசு பொண்ணு தானே, மைனர் பொண்ணு தானே, பிளஸ் டூ எக்ஸாம் இப்பதானே முடிச்சிருக்கு. அவங்கள வேலைக்கு சேர்க்கறது முதல்ல சட்டப்படி குற்றம் இல்லையா?
சரி, இவங்களை பத்தி பாராட்டி எழுதின லெட்டர்ஸ்லாம் பேக்ல கிடைச்சது அப்படிங்கிறது இது எந்த காலத்து டெக்னிக்? மிரட்டி லெட்டர் வாங்கினது, அதன் பிறகு அவங்களே எழுதினதா சொல்றது, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு நெட்டிசன்கள் தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கு நடுவுல எழுத்து பூர்வமா பாதிக்கப்பட்ட பெண் காவல்துறையில புகார் கொடுத்த அந்த புகார் மனு நம்ம கிட்ட வந்திருக்கு. அதுல சில முக்கியமான பாயிண்ட்ஸை நாம இப்ப வாசிச்சு பார்க்கலாம். இதுதான் நிற்கும். நம்ம வீடியோவா ஆடியோவா என்ன பேசினாலும் என்ன ரிட்டனா கொடுத்துருக்காங்களோ அந்த புகார் மனு தான் நிற்கும். இதை வந்து தலைமைச் செயலாளருக்கு அவங்க வந்து ஒரு ரிட்டன் ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்துருக்குறாங்க. அதோடைய பொருள், பட்டியல் சாதி இந்து ஆதி திராவிட சமூகத்தை சார்ந்த என்னை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மர்லினா ஆன், மகன் ஆண்டோ மதிவாணன் ஆகிய இருவரும் கடந்த எட்டு மாதங்களாக கடுமையாக அடித்து சித்திரவதை செய்தனர். பதினேழு வயதுள்ள என்னை வீட்டு வேலைக்கு அழைத்து செல்லப்பட்டு செருப்பு, கரண்டி, துடைப்பக்கட்டை போன்ற ஆயுதங்களால் அடித்து காயப்படுத்தியதால் என் உடல் முழுவதும் இரத்த காயம் ஏற்பட்டு வடுக்களாக மாறியுள்ளன. படிக்க வைக்கிறேன் என்று கூறி படிக்க வைக்காமல் எந்த சம்பளமும் கொடுக்காமல் என்னை கொடுமை செய்துள்ளனர். இது குறித்து நீலாங்கரை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் என்னிடம் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலம் வாங்கி சென்றனர். ஆனால் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஆகவே என்னை கடுமையாக அடித்து சித்திரவதை செய்த மேர்லினா ஆன், ஆண்டோ மதிவாணன் ஆகிய இருவர் மீதும் பட்டியல் சாதியினர் பட்டியலினர் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்பு திருத்த சட்டம் இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இந்திய தண்டனை சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை போலீசார் கைது செய்து என் சான்றிதழ்களை பெற்றுக் கொடுத்து பாதிக்கப்பட்ட எனக்கு தகுந்த நீதி நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு கிடைப்பது சம்பந்தமாக இந்த புகார் மனுவை ஏற்றிருக்கிறாங்க. பதினேழு வயசுங்கிறது முத விஷயம். உடம்பு முழுக்க வடுக்கலாக காயங்கள் மாறி இருக்கின்றன. இது எப்படி கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்களா, தனக்கு தானே அடிச்சுக்கிட்டாங்களா? அந்த வீடியோ பார்க்கும்போதே முகமெல்லாம் வீங்கி இருக்கு. அது மட்டும் இல்ல, எட்டு மாசம் கிட்டத்தட்ட சம்பளமும் கொடுக்காம ஒரு ஹோப் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் பண்ணியிருக்கிறதா ரிட்டர்ன்ல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதன் அடிப்படையில வழக்கும் பதிவு பண்ணியாச்சு. எந்த தப்பும் இவங்க பண்ணல அப்படின்னா இவங்க ஏன் தலைமறைவாகணும்? அப்பார்ட்மெண்ட்டை விட்டு ஏன் ஓடணும்? எந்த தவறு இவங்க பண்ணலன்னா ஏன் இப்படி ஒரு வாய்ஸ் நோட்டை போடணும்? முன் வந்து ப்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணலாம், ரிப்போர்ட்டர்ஸ்ட பேசலாம், ஏன் காவல்துறைக்கிட்டே போய் பேசலாமே, இவங்க மீது தான் எந்த ஒரு தவறுமே இல்லையே. இப்படி அடுக்கடுக்கான நிறைய கேள்விகள் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆடியோல என்னால டைரக்டா அந்த பொண்ணை கான்டாக்ட் பண்ண முடியல, நீங்க அந்த நியூஸை கொண்டு போய் சேர்த்துருங்க, என்னை பத்தி உனக்கே தெரியும் அப்படின்லாம் சொல்றது வந்து உண்மையிலேயே இது வந்து நம்பும்படியா இருக்கா? தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல கொத்தடிமைகளாக குழந்தைகள் இருந்தாங்க. அவர்களையெல்லாம் சட்டம் போட்டு மீட்கப்பட்டார்கள். பல இடம் இடங்கள்ல குழந்தை தொழிலாளர்கள் இருந்தாங்க. பல்வேறு கடுமையான சட்டத்திட்டங்கள் கொண்டு வந்து அந்த குழந்தை தொழிலாளர்கள்லாம் மீட்கப்பட்டாங்க. கல்குவாரியில டூ வீலர் ஒர்க் ஷாப்ல, செங்கல் சூளையில, இன்னும் பல இடங்கள்ல திக்கற்று திராணியற்று அவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனா சென்னை தமிழ்நாட்டின் தலைநகரம், மக்கள் அதிகாரமிக்க ஒரு சட்ட பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவினுடைய மருமகள் வீடு, அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கிட்டத்தட்ட கொத்தடிமை சூழ்நிலையில எட்டு மாத காலம் ஒரு மைனர் பெண்ணை அடைத்து வைத்து வேலை வாங்கி சித்திரவதை செய்வது என்பது யோசித்து பார்க்க முடியாத, கற்பனைக்கு அப்பாற்பட்ட, சிறிதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஒரு வஞ்சனையான மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுகிறது. இது ஒரு ஆடியோவில் அனுப்பி இதை கிளாரிட்டி தர்றதுங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. இந்த வழக்கில் அடுத்தடுத்து என்ன நடக்குது, குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்களா, நீதியின் முன்பு அவர்களினுடைய கிடைக்கக்கூடிய எவிடன்சஸை வைத்து அவர்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும், இந்த வழக்கு என்ன திசையில போகும், அதையெல்லாம் நம்முடைய சேனல் ஆவணப்படுத்துவோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும், மனிதம் காப்போம். நன்றி.